இடைவெளி இல்லாத உழைப்பாளி, திராவிட மாடலின் தலைமை சிற்பி, மகளிர் பொருளாதாரத்தில் உலகமே உயர்ந்து பார்க்கின்ற திட்டங்களை வகுத்த தமிழ்நாட்டு மக்களின் அன்பு அண்ணனாக திகழும் இந்தியாவின் நம்பர் ஒன் முதலமைச்சர், மீண்டும் இரண்டாவது முறையாக ஆட்சி அமைத்து வரலாறு காணப்போகும் தமிழினத்தின் ஒரே காவலர், கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களை வருக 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 என்று மேற்கு மண்டலத்தின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றேன். இரவு பகல் பாராது தமிழ்நாட்டு மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற எங்களின் எதிர்காலம், தமிழ்நாட்டின் நாளைய பொற்காலம், கொண்ட கொள்கையில் உறுதியோடு நின்று ஒட்டுமொத்த பாசிச எண்ணம் கொண்டவர்களுக்கு சம்மட்டி அடி கொடுக்கும் இயக்கத்தின் இதயமாம் நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை என நவீன அரசியலின் அடையாளமாக திகழும் கழக இளைஞரணி செயலாளர், தமிழகத்தின் நம்பிக்கை நட்சத்திரம் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அன்பிற்குரிய அண்ணன் திரு உதயநிதி அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றேன். தமிழக மக்களின் குரலாக, ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய குரலாக நாடாளுமன்றத்தில் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கும் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், நாடாளுமன்ற குழு தலைவர் அன்பிற்குரிய அக்கா திருமதி கனிமொழி அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றேன். இந்த இனிய நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற கழகத்தினுடைய பொருளாளர் அவர்களையும், கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் அவர்களையும், கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர்களையும், கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் அவர்களையும், ஈரோடு தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மாண்புமிகு சு முத்துசாமி அவர்களையும், நன்றி உரை நிகழ்த்துகின்ற திருப்பூர் மத்திய மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளர் திரு செல்வராஜ் அவர்களையும், மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் திரு தினேஷ்குமார், திரு பத்மநாபன், திரு ஈஸ்வரசாமி, திரு நல்லசாமி, திரு ராஜேஷ் நல்லசிவம், திரு ராஜேஷ்குமார், திரு கே எஸ் மூர்த்தி, திரு என் டி வெங்கடாசலம், திரு தளபதி முருகேசன், தொண்டாமுத்தூர் ரவி, செந்தமிழ் செல்வன், கே எம் ராஜு உள்ளிட்ட இந்த வெல்லும் தமிழ் பெண்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேற்கு மண்டல மகளிரணி மாநாடு வெற்றி மாநாடாக அமைந்திட அனைத்து மாவட்ட கழக செயலாளர்கள் தோளோடு தோள் நின்று பணியாற்றி இருக்கக்கூடிய கழகத்தினுடைய மகளிரணியை சார்ந்திருக்கக்கூடிய நிர்வாக பெருமக்கள், பகுதி நகர ஒன்றிய பேரூர் கழகத்தினுடைய செயலாளர்கள், அனைத்து அணியினுடைய அமைப்பாளர்கள் உள்ளிட்ட அனைவரையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்று, வீர தமிழ் பெண்களே, திரண்டிருக்கும் அறிவு பெட்டகங்களே, பாரதி கண்ட புதுமை பெண் வெறும் கனவல்ல, அது இன்று தமிழ்நாட்டின் மண்ணில் நிமிர்ந்து நிற்கும் நிஜம். அடுப்போதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்ற பிற்போக்கு குரல்களை அறுத்தெறிந்து அண்டத்தை ஆளும் அதிகாரம் பெண்களுக்கு என்று பறைசாற்றும் திராவிட மாடல் ஆட்சி நடத்தும் மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அவர்கள் சிறப்புரையாற்றும் வரலாற்று சிறப்புமிக்க இந்த வெல்லும் தமிழ் பெண்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேற்கு மண்டல மகளிரணி மாநாட்டில் பங்கு பெற்றிருக்கின்ற அத்துணை வீர தமிழ் பெண்களையும் வருக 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 என்று அன்போடு வரவேற்று இந்த இனிய நிகழ்வின் வாயிலாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்த மேற்கு மண்டல மாநாடு அடித்தளமாக அமைந்திட வேண்டும். மேற்கு மண்டலம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டை, நம்முடைய கழக தலைவர் மாண்பு தளபதி அவருடைய எஃகு கோட்டை என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையில் நூறு சதவீதம் வெற்றியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைவரும் இணைந்து பணியாற்றி கழக தலைவருடைய கரங்களிலே வெற்றி கணையை சமர்ப்பித்திடுவோம். அதற்கு இந்த மேற்கு மண்டல மகளிரணி மாநாடு, வெல்லும் தமிழ் பெண்கள் மாநாடு அடித்தளமாக அமையட்டும். வருகின்ற உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒருமுறை வருக வருக என்று அன்போடு வரவேற்று கழக தலைவர் அவர்களுக்கு, மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு முதல் முதலாக மேற்கு மண்டலத்தில் மகளிரணி மாநாடை நடத்துவதற்கு வாய்ப்பு தந்த கழக தலைவர் அவர்களுக்கு மேற்கு மண்டல அனைத்து நிர்வாகிகள் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. தற்போது நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கும் தருணம். நம் நாட்டில் உள்ள பெண்களுக்கு, குறிப்பாய் பெரும்பான்மையாய் உள்ள பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மற்றும் பழங்குடி பெண்களுக்கு உரிமைகளை நல்கும் நம் அரசியல்.